இத்தோடு ஈரானின் கதை முடிந்து விட்டதா? ஈரான் இதற்கு பிறகு பின்னோக்கி செல்லப் போகின்றதா? ஈரான் வீழ்ச்சியை நோக்கி நகரப் போகின்றதா? இதற்கு பிறகு ஈரானுக்கு என்ன நடக்கப் போகின்றது? இந்த விபத்துக்கு பின்னால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சம்பந்தப்பட்டுள்ளதா? குறித்த விபத்து தொடர்பாக எழுந்திருக்கக்கூடிய சந்தேகங்கள் என்ன? மறைந்த ஈரானின் ஜனாதிபதி ebrahim raisi அவர்கள் ஏன் முக்கியத்துவம் வாய்ந்த நபராக கருதப்படுகின்றார்? ஈரான் ஜனாதிபதியினுடைய இழப்பு gaza வின் யுத்த களத்தில் பாதிப்புகளை ஏற்படுத்துமா? ஈரான் ஜனாதிபதி ebrahim raisi அவர்கள் நேற்றைய தினம் அசர்பைஜான் நாட்டிற்கு உத்தியோகபூர்வமான விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். அசர்பைஜானுக்கும் ஈரானுக்கும் இடைப்பட்ட எல்லை பிரதேசத்தினூடாக செல்லக்கூடிய அரஸ் நதியிலே அமைக்கப்பட்ட கில்கல்ஸ் என்கின்ற அணையை திறந்து வைப்பதற்காகத்தான் ஈரான் ஜனாதிபதி சென்றிருந்தார். ஏற்கனவே ஈரான் அரசும் அசர்பைஜானினுடைய அரசும் ஒன்றிணைந்து அரஸ் நதியிலே இரண்டு அணைக்கட்டுகளை நிர்மாணித்திருந்தன. தற்போது அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அணைக்கட்டு மூன்றாவது அணைக்கட்டாகும். இந்த அணைக்கட்டை திறந்து வைப்பதற்காகத்தான் ஈரான் ஜனாதிபதியும் ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் உத்தியோகபூர்வமான விஜயத்தை மேற்கொண்டிருந்தார்கள். அத்தோடு ஈரானுக்கும் அசர்பைஜானுக்கும் இடையில் தொடர்ச்சியான முறுகல் நிலை காணப்படுகின்றது. அசர்பைஜான் நாடானது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடன், ஜியோனிஸ் ஆக்கிரமிப்புடன் நெருங்கிய தொடர்புகளை கொண்டிருக்கக்கூடிய நாடாகும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கான எரிபொருள் ஏற்றுமதியில் அசர்பைஜான் நாடானது முதன்மை இடத்தை பிடித்துள்ளது. இதனால் ஈரானுக்கும் அசர்பைஜானுக்கும் இடையில் தொடர்ச்சியான முறுகல் நிலை காணப்பட்டன. அசர்பைஜானுக்கும் ஆர்மேனியாவுக்கும் இடையிலான யுத்தத்தின் போதும் ஈரானிய தரப்பினர் ஆர்மேனிய நாட்டிற்கே தங்களுடைய ஆதரவினை வழங்கியிருந்தார்கள். இருப்பினும் இப்படியான நிலைமையிலும் ஈரான் அரசானது குறித்த அணைக்கட்டை நிர்மாணிப்பதற்கான எல்லா விதமான உதவிகளையும் வழங்கியிருந்தது. குறித்த அணைக்கட்டை நிர்மாணிப்பதன் மூலமாக எல்லை பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஈரானிய மக்களுக்கும் அதிகளவு நன்மை கிடைக்கும் என்பதன் காரணத்தினாலும் ஈரானிய அரசு குறித்த அணைக்கட்டுகளை நிர்மாணிப்பதற்கான வேலை திட்டங்களை மேற்கொண்டிருந்தது. எனவே இதற்கமைவாகத்தான் ஈரான் ராஜதந்திர ரீதியில் அணுகி இந்த வேலை திட்டங்களை முன்னெடுத்திருந்தது. அத்தோடு ஈரானின் ஜனாதிபதி குறித்த அணைக்கட்டு நிர்மாணிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசத்திற்கு விஜயம் செய்து குறித்த அணைக்கட்டினை திறந்து வைத்துவிட்டு அசர்பைஜான் நாட்டு அதிபருடன் சில கலந்துரையாடல்களை மேற்கொண்டுவிட்டு நேற்று மாலை இலங்கை இந்திய நேரப்படி 3:30 மணி அளவில் குறித்த பிரதேசத்திலிருந்து வெளியேறினார். குறித்த வரைபடத்தில் அசர்பைஜானுக்கும் ஈரானுக்கும் இடையிலான எல்லை பிரதேசத்தினை உங்களுக்கு இலகுவாக அவதானிக்கலாம். ஈரானுக்கும் அசர்பைஜானுக்கும் இடையிலான எல்லை பிரதேசத்தில் தான் அரஸ் நதி பயணிக்கின்றது. குறித்த வரைபடத்தில் இலக்கம் ஒன்றினால் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசத்தில் தான் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட அணைக்கட்டு காணப்படுகின்றது. மேலும் இலக்கம் இரண்டினால் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசம் ஈரானின் டப்ரிஸ் பிரதேசமாகும். வடமேற்கு ஈரானினுடைய மிக முக்கியமான பிரதேசமாகத்தான் இந்த டப்ரிஸ் பிரதேசம் காணப்படுகின்றது. ஈரான் ஜனாதிபதியும் அவருடைய தொடரணியும் டப்ரிஸ் பிரதேசத்திலிருந்து தான் அசர்பைஜான் நாட்டை நோக்கி பயணித்துள்ளார்கள். எனவே மீண்டும் அவர்கள் அசர்பைஜான் எல்லையிலிருந்து ஹெலிகாப்டர்கள் மூலமாக டப்ரிஸ் பிரதேசத்தையே வந்தடைய வேண்டும். அசர்பைஜான் நாட்டினுடைய எல்லையில் அமைக்கப்பட்ட அணைக்கட்டிற்கும் டப்ரிஸ் பிரதேசத்திற்கும் இடைப்பட்ட தூரம் 214 கிலோமீட்டர்களாகும். இந்த 214 கிலோமீட்டர்களையும் ஹெலிகாப்டர்கள் மூலமாகவே பயணித்துள்ளார்கள். எனவே நேற்று மாலை 3:30 மணி அளவில் அணைக்கட்டு பிரதேசத்திலிருந்து டப்ரிஸ் பிரதேசத்தை நோக்கிய பயணம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஈரான் ஜனாதிபதி பயணித்த ஹெலிகாப்டருடன் இன்னும் 2 ஹெலிகாப்டர்களும் குறித்த தொடரணியில் பயணித்துள்ளன. அத்தோடு 3 ஹெலிகாப்டர்களும் குறித்த பிரதேசத்திலிருந்து பயணத்தை ஆரம்பிக்கும் சந்தர்ப்பத்தில் வானிலையிலே எந்தவிதமான மாற்றங்களும் இருக்கவில்லை. அத்தோடு அரஸ் நதிக்கும் டர்பிஸ் நகரத்திற்கும் இடைப்பட்ட பிரதேசத்திலே வர்சகான் மற்றும் ஜுல்ஃபா நகரங்கள் காணப்படுகின்றன.
மேலும் இந்த பிரதேசம் மிகப்பெரிய வனப்பிரதேசமாகும். இந்த வனப்பிரதேசத்தினை டிஸ்மர் வனப்பிரதேசம் என்று அழைப்பார்கள். எனவே இந்த வனப்பிரதேசத்தின் ஊடாகத்தான் இந்த 3 ஹெலிகாப்டர்களும் பயணித்துள்ளன. அத்தோடு ஈரான் ஜனாதிபதி பயணத்தை ஆரம்பிக்கும் சந்தர்ப்பத்தில் எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்கவில்லை. ஆனால் வர்சகான் பிரதேசத்தினுடைய வானிலையானது திடீரென மாற்றமடைந்துள்ளது. அதிகளவான பனிமூட்டமும் வேகமான காற்றும் குறித்த வனப்பிரதேசத்தை சூழ்ந்து கொண்டுள்ளன. இதனால் குறித்த பிரதேசத்தினூடாக பயணித்த 3 ஹெலிகாப்டர்களும் ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளன. அது மட்டுமல்லாமல் 3 ஹெலிகாப்டர்களுக்கும் இடையிலான தொடர்புகளும் துண்டிக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் 2 ஹெலிகாப்டர்கள் இந்த கடுமையான சூழலில் பயணித்து டர்பிஸ் நகரை அடைந்தன. ஆனால் ஈரான் ஜனாதிபதி பயணித்த ஹெலிகாப்டர் மாத்திரம் டர்பிஸ் நகரை அடையவில்லை. இதைத் தொடர்ந்து பதற்ற நிலைமை உச்சக்கட்டத்தை அடைந்தது. ஈரானின் ஜனாதிபதி பயணித்த ஹெலிகாப்டரில் ஈரானின் வெளியுறவுத்துறை அமைச்சரும் டர்பிஸ் நகரினுடைய இமாமும் ஈரானின் வடமேற்கு பிராந்திய கவர்னரும் பயணித்துள்ளார்கள். எனவே இதற்கு பிறகு குறித்த ஹெலிகாப்டரை தேடும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. ஈரானினுடைய IRGC குதுஸ் படையணி மற்றும் ஈரானினுடைய விசேட ராணுவ படைகள் அனைத்தும் களமிறக்கப்பட்டார்கள். 65க்கும் அதிகமான மீட்பு குழுக்கள் களமிறக்கப்பட்டார்கள். இவர்கள் அனைவரும் ஈரானின் செம்பிரே சங்கத்துடன் இணைந்து மீட்பு பணிகளை ஆரம்பித்தார்கள். மோசமான வானிலை காரணமாக மீட்பு பணிகள் மெதுவாகவே நடைபெற்றன. மேலும் இரவு நேரம் நெருங்கியதனால் நிலைமை மிகவும் மோசமானது. இதைத் தொடர்ந்து ஈரான் துருக்கியினுடைய உதவியை நாடியது. இரவு நேர பார்வையில் தேடுதல்களை மேற்கொள்ளக்கூடிய துருக்கியினுடைய விசேட ட்ரோனான அகென்சி ட்ரோன்கள் களமிறக்கப்பட்டு தேடுதல்கள் மேற்கொள்ளப்பட்டன. அதேபோன்று ஈரானின் அதிநவீன 6 ட்ரோன்களும் களமிறக்கப்பட்டு தேடுதல்கள் மேற்கொள்ளப்பட்டன. பிறகு துருக்கியினுடைய ட்ரோன்கள் மூலமாக ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளான பகுதி கண்டறியப்பட்டது. இதைத் தொடர்ந்து அனைத்து மீட்பு பணிக்குழுக்களும் குறித்த பிரதேசத்தை நோக்கி விரைந்து சென்றார்கள். இதன்போது மீட்பு படையினர் விபத்துக்குள்ளான ஹெலிகாப்டரை கண்டுபிடித்தார்கள். அத்தோடு குறித்த ஹெலிகாப்டரில் பயணித்த ஈரான் ஜனாதிபதி உட்பட அனைவரும் உயிரிழந்துள்ளார்கள் என்கின்ற செய்தி உறுதிப்படுத்தப்பட்டது. இதைத் தொடர்ந்து குறித்த ஹெலிகாப்டரில் பயணித்த ஈரானுடைய ஜனாதிபதி மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் உட்பட அனைவரும் உயிரிழந்துள்ளார்கள் என்கின்ற செய்தியினை ஈரானிய அரசு வெளியிட்டது. ஈரான் ஜனாதிபதி ebrahim raisi அவர்களுடைய இழப்பானது ஈரானிய மக்களுக்கு மிகப்பெரிய கவலை தரக்கூடிய இழப்பாகும். ஈரானிய மக்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எதிர்பார்க்காத இந்த விபத்து அவர்கள் மத்தியில் மிகப்பெரிய கவலையை ஏற்படுத்தியுள்ளது. நேற்றைய தினம் குறித்த விபத்து நடைபெற்றதும் ஈரான் முழுவதும் பிரார்த்தனைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. ஈரானிய மக்கள் பள்ளி வாயல்களிலும் பொது இடங்களிலும் விசேட பிரார்த்தனைகளை மேற்கொண்டிருந்தார்கள். ஈரான் ஜனாதிபதியும் ஏனையவர்களும் பாதுகாப்பாக மீட்கப்பட வேண்டும் என தொடர்ச்சியான பிரார்த்தனைகளை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த செயற்பாடுகள் அனைத்தும் ஈரானிய ஜனாதிபதி மீது மக்கள் வைத்திருக்கக்கூடிய அன்பை வெளிக்காட்டியிருந்தது. மேலும் ஈரானிய ஜனாதிபதிக்கான அவர்களுடைய ஆதரவையும் வெளிப்படுத்தியிருந்தது. அத்தோடு ஈரானின் புரட்சிகரமான வரலாற்றில் மறைந்த ஜனாதிபதி ebrahim raisi அவர்கள் மிக முக்கியமான இடத்தையும் பிடித்துள்ளார். 1960ஆம் ஆண்டு ஈரானின் மஷாத் நகரிலே பிறந்த ebrahim raisi அவர்கள் 1978-79 காலப்பகுதிகளில் இஸ்லாமிய புரட்சியின் ஆதரவாளராக இருந்தார். மேலும் இவர் மாணவர்களின் கிளர்ச்சிகளில் பொறுப்பாக இருந்து பல்வேறுபட்ட வேலை திட்டங்களையும் முன்னெடுத்துள்ளார். பிறகு இவர் கோமில் உள்ள இஸ்லாமிய பள்ளியில் பட்டத்தை பெற்று ஷஹீத் மோதஹாரி பல்கலைக்கழகத்தில் சட்டப்படிப்பை நிறைவு செய்தார். 1985ஆம் ஆண்டு முதல் 1989ஆம் ஆண்டு வரை தெஹ்ரானில் துணை வழக்கறிஞராக பணியாற்றினார். 1994ஆம் ஆண்டு ஈரானின் பொது ஆய்வு அமைப்பின் தலைவராகவும் தெரிவு செய்யப்பட்டார். இதைத் தொடர்ந்து 2004ஆம் ஆண்டு தலைமை நீதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார். பிறகு ஈரானின் அரசியல் களத்தில் நுழைந்து 2021ஆம் ஆண்டு ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார். 61 வயதில் ஜனாதிபதியாக பதவியேற்ற ebrahim raisi அவர்கள் பல்வேறுபட்ட வெற்றிகரமான வேலை திட்டங்களை முன்னெடுத்திருந்தார். ஈரானினுடைய பொருளாதாரம் மற்றும் வெளியுறவு கொள்கைகளில் மிக முக்கியமான வேலை திட்டங்களை முன்னெடுத்துள்ளார். அத்தோடு ebrahim raisi அவர்களுடைய வேலை திட்டங்களுக்கு அமைவாகவே சவுதி அரேபியாவுடனான ராஜதந்திர உறவுகளும் புதுப்பிக்கப்பட்டன.
பல வருடங்களாக மேற்கொள்ளப்படாத முடக்கப்பட்ட இராஜதந்திர உறவுகளையும் ebrahim raisi அவர்கள் மீள கட்டியெழுப்பியிருந்தார். அடுத்து மிக முக்கியமாக ரஷ்யாவுடனும் சீனாவுடனும் மிக நெருங்கிய தொடர்புகளை கொண்டிருந்தார். சீனாவுடனும் ரஷ்யாவுடனும் இணைந்து பல்வேறுபட்ட பொருளாதார வேலை திட்டங்களை முன்னெடுத்திருந்தார். அமெரிக்காவுடைய ஆதிக்கத்திற்கு எதிராகவும் மேற்குலக நாடுகளுடைய ஆதிக்கத்திற்கு எதிராகவும் ரஷ்யாவுடனும் சீனாவுடனும் இணைந்து பல்வேறுபட்ட வேலை திட்டங்களை முன்னெடுத்திருந்தார். அதிலும் மிக முக்கியமாக இவருடைய பல்வேறுபட்ட முயற்சிகளின் விளைவாகத்தான் ஈரான் பிரிக்ஸ் கூட்டமைப்பினுடைய முழு அங்கத்தவராகவும் தெரிவு செய்யப்பட்டது. மேலும் சர்வதேச பொருளாதாரத்தில் டொலரை வீழ்த்துவதற்காக சீனாவுடனும் ரஷ்யாவுடனும் இணைந்து தொடர்ச்சியாக செயற்பட்டுள்ளார். அதாவது ஈரானின் கொள்கைகளுக்கு அமைவாக ebrahim raisi அவர்கள் தன்னுடைய பணியை சிறப்பாக மேற்கொண்டுள்ளார். ஈரானினுடைய புரட்சி தலைவர் ஆயத்துல்லா சயீத் அலி கமேனி அவர்கள் உச்ச தலைவராக ஈரானில் செயற்பட்டு வந்தாலும் ஜனாதிபதி என்கின்ற அடிப்படையில் ebrahim raisi அவர்கள் அவருடைய பணியை திறம்பட மேற்கொண்டு வந்தார். எனவே தற்போது ஈரானிய மக்கள் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியை இழந்து விட்டார்கள். ஈரான் அதனுடைய ஜனாதிபதியை இழந்துவிட்டது. இதைத் தொடர்ந்து ஈரானின் அரசியல் அமைப்புக்கு அமைவாக முதலாவது துணை ஜனாதிபதி முகமது மொக்பர் அவர்கள் இடைக்கால ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ளார். பதவியில் இருக்கக்கூடிய குடியரசுத் தலைவர் இறந்து விட்டாலோ அல்லது அவருடைய இயலாமை உறுதி செய்யப்பட்டாலோ ஈரானின் உச்ச தலைவர் அலி கமேனி அவர்களுடைய ஒப்புதலுக்கு அமைவாகவும் ஈரானினுடைய அரசியல் சட்டங்களுக்கு அமைவாகவும் ஒரு இடைக்கால ஜனாதிபதி தெரிவு செய்யப்படுவார். பிறகு 50 நாட்களுக்குள் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட்டு புதிய ஜனாதிபதி தெரிவு செய்யப்படுவார். எனவே இதற்கமைவாகத்தான் தற்போது முதலாவது துணை ஜனாதிபதி முகமது மொக்பர் அவர்கள் இடைக்கால ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ளார். இன்றைய தினத்திலிருந்து இன்னும் 50 நாட்களுக்குள் ஈரானிலே ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட்டு புதிய ஜனாதிபதி தெரிவு செய்யப்படுவார். இதற்கமைவாக இன்றைய தினமே இடைக்கால ஜனாதிபதி முகமது மொக்பர் அவர்கள் அடுத்த கட்ட வேலை திட்டங்களையும் ஆரம்பித்து விட்டார். மேலும் இன்றைய தினம் ஈரானின் அமைச்சரவை கூட்டப்பட்டு அடுத்த கட்ட வேலை திட்டங்களும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. வழமையாக ஒரு நாட்டில் ஜனாதிபதி உயிரிழந்தால் பல்வேறுபட்ட அமைப்புகளும் பல்வேறுபட்ட நிறுவனங்களும் பல்வேறுபட்ட சூழ்ச்சி சக்திகளும் நாட்டை கைப்பற்றுவதற்கான வேலை திட்டங்களை ஆரம்பிப்பார்கள். அது மட்டுமல்லாமல் உள்நாட்டு பிரச்சனைகளும் தலை தூக்க ஆரம்பிக்கும். இருப்பினும் ஈரானில் இவ்வாறான எந்தவிதமான சிக்கல்களும் ஏற்படுத்தப்படவில்லை. ஈரானினுடைய அரசியல் கட்சிகளும் இராணுவமும் சமநிலையாக செயற்பட்டு வருகின்றார்கள். மேலும் ஈரானிய மக்களும் புரிந்துணர்வோடு செயற்பட்டு வருகின்றார்கள். அடுத்து ஈரானின் ஜனாதிபதி ebrahim raisi அவர்கள் உயிரிழந்ததை தொடர்ந்து ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பு, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கொண்டாட்டங்களை மேற்கொண்டு வருகின்றது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் சமூக ஊடக வலைத்தளங்கள் அனைத்திலும் கொண்டாட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இஸ்ரேலிய எதிரி மரணித்து விட்டார் என்றும் எங்களுக்கு எதிராக செயற்பட்டவர் மரணித்து விட்டார் என்றும் மொசாடின் பல்வேறுபட்ட சமூக ஊடக வலைத்தள கணக்குகளிலிருந்து கருத்துக்கள் வெளியிடப்பட்டு வருகின்றன. பெரும்பாலான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்கள் இந்த செய்தியை நற்செய்தியாகவே பார்க்கின்றார்கள். gaza வில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக செத்து மடிந்து போர்த்தாங்கி வாகனங்கள் வெடித்து சிதறி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தோல்வியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் ஈரான் ஜனாதிபதியினுடைய உயிரிழப்பு அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி செய்தியாகவே அமைந்திருக்கின்றது. ஆயிரக்கணக்கான பலஸ்தீனிய மக்களின் இனப்படுகொலைகளில் சந்தோஷம் அடையக்கூடிய ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பாளர்கள் ebrahim raisi அவர்களுடைய மரணத்தில் சந்தோஷம் அடைவதில் எந்த விதமான ஆச்சரியமும் இல்லை. எனவே இவ்வாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முழுவதும் சமூக ஊடக வலைதளங்களிலே கொண்டாட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இது ஒரு புறம் இருக்க மேற்கத்தைய ஊடகங்களோடு சேர்த்து இன்னும் சில ஊடகங்கள் இவ்வாறான கருத்துக்களையும் வெளியிட்டு வருகின்றார்கள். ஈரானினுடைய ஜனாதிபதி விபத்திலே உயிரிழந்து விட்டார், இனி ஈரானினுடைய கதை அவ்வளவுதான், ஈரானினுடைய கதை முடிந்துவிடும், ஈரான் பல வருடங்களுக்கு பின்னோக்கி செல்லப் போகின்றது, இதற்கு பிறகு ஈரான் வளர்ச்சி பாதையை நோக்கி நகராது என்றும் பல்வேறுபட்ட செய்திகளையும் கருத்துக்களையும் வெளியிட்டு வருகின்றார்கள். உண்மையிலேயே ஈரானின் ஜனாதிபதி ebrahim raisi அவர்களுடைய உயிரிழப்பு மிகப்பெரிய கவலையை ஏற்படுத்தினாலும் ஈரானிய மக்களிடத்தில் மன வருத்தத்தை ஏற்படுத்தினாலும் இது ஈரானினுடைய பலத்தில் எந்தவிதமான மாற்றத்தையும் ஏற்படுத்தாது.
ebrahim raisi அவர்களுடைய உயிரிழப்பு ஈரானுடைய பலத்திலும் ஈரானினுடைய திறன்களிலும் ஈரானினுடைய வளர்ச்சியிலும் எந்தவிதமான தாக்கத்தினையும் ஏற்படுத்தாது. மேலும் ஈரானினுடைய இராணுவத்திலும் IRGC குதுஸ் படையிலும் எந்தவிதமான பாதிப்புகளையும் ஏற்படுத்தாது. அதாவது ஈரானினுடைய ஜனாதிபதி உயிரிழந்திருப்பது மிகப்பெரிய கவலையான விடயமாக இருந்தாலும் இந்த இழப்பானது ஈரானுடைய வளர்ச்சியில் எந்தவிதமான தாக்கத்தினையும் ஏற்படுத்தப் போவதில்லை. ஏனென்றால் ஈரான் தனிநபர்களை மையமாக வைத்து தலைமைகளை மையமாக வைத்து இயங்கக்கூடிய ஒரு நாடல்ல. ஈரானினுடைய ஒட்டுமொத்த அரசியலும் ஒட்டுமொத்த பொருளாதாரமும் ebrahim raisi அவர்களை மையமாக வைத்து இயங்கக்கூடியதல்ல. ஈரானினுடைய ஒட்டுமொத்த அரசியலும் ஒட்டுமொத்த பொருளாதாரமும் ஒரு தனிநபரை சார்ந்ததாக அமைந்திருக்கவில்லை. ஈரான் எப்போதும் கொள்கைகளை மையமாக வைத்து இயங்கக்கூடிய நாடாகவே இருக்கின்றது. ஈரானினுடைய அரசியலையும் பொருளாதாரத்தையும் ஈரானினுடைய இராணுவ பலத்தையும் ஈரானினுடைய கொள்கைகள் தான் சுமந்து செல்கின்றன. ஈரானினுடைய நிலையான அரசியல் கொள்கைகள் மூலமாகவும் பொருளாதார கொள்கைகள் மூலமாகவும் நிலையான இராணுவ கொள்கைகள் மூலமாகவுமே ஈரான் இவ்வளவு வளர்ச்சியை கண்டுள்ளது. எனவே ஈரான் ஒரு பொழுதும் தனி நபர்களிலோ தனி தலைமைகளிலோ தங்கியிருக்கக்கூடிய ஒரு நாடல்ல. 2020ஆம் ஆண்டு IRGC குதுஸ் படையினுடைய தளபதி காசிம் சுலைமானி அவர்கள் கொல்லப்பட்டதற்கு பிறகும் இவ்வாறான கருத்துக்களை தான் மேற்கத்திய ஊடகங்கள் வெளியிட்டிருந்தன. ஈரான் IRGC குதுஸ் படையணியின் கதை இத்தோடு முடிந்து விட்டது என பல்வேறுபட்ட கருத்துக்களை வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் அவருடைய இழப்புக்கு பிறகு ஈரானின் IRGC குதுஸ் படையானது மேலும் உறுதியான படையாக மாறியது. அதே போன்று தான் ஈரானுக்கு எல்லா விதமான பொருளாதார தடைகளையும் விதித்து இதற்கு பிறகு ஈரானினுடைய பொருளாதாரம் வளர்ச்சி அடையவே மாட்டாது என கருத்துக்களை வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் இன்று ஈரான் அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்யக்கூடிய நிலைமைக்கு வளர்ச்சி அடைந்துள்ளது. எனவே இந்த இழப்புகள் கவலை அளிக்கக்கூடிய இழப்புகளாக இருந்தாலும் அவை ஒருபொழுதும் ஈரானினுடைய அரசியல் கொள்கைகளிலும் பொருளாதார கொள்கைகளிலும் இராணுவ கொள்கைகளிலும் எந்தவிதமான தாக்கத்தினையும் ஏற்படுத்தப் போவதில்லை. அல் ஜசீரா ஊடகத்தின் மூத்த அரசியல் ஆய்வாளர் மர்வான் பிஷாரா அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஈரானினுடைய அரசியல் அமைப்பும் அவர்களுடைய அரசியல் கொள்கைகளும் பலமான கொள்கைகளாகும். மேலும் ஈரானினுடைய உயரடுக்கு வலுவான ஒரு அமைப்பாகும். நாங்கள் நினைப்பதை விட ஈரானிய தரப்பினர் இந்த பிரச்சனைகளை வேகமாக நகர்த்துவார்கள். மேலும் ஈரானின் அரசியல் உயரடுக்கு பிரிவினுடைய சமநிலை நாங்கள் நினைப்பதை விட பலமானதாகவே இருக்கின்றது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதேபோன்று ஈரானின் உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனி அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஈரானின் மாநில விவகாரங்களில் எந்தவிதமான இடையூறும் ஏற்படாது. நாட்டினுடைய அனைத்து வேலை திட்டங்களும் வழமை போன்று மேற்கொள்ளப்படும். நாட்டினுடைய செயற்பாடுகளில் எந்தவிதமான மாற்றங்களும் ஏற்படுத்தப்பட மாட்டாது. அதே போன்று அனைத்து விடயங்களும் சிறப்பாக மேற்கொள்ளப்படும் என ஆயத்துல்லா அலி கமேனி அவர்கள் ஈரானிய மக்களுக்கு உறுதியளித்துள்ளார். ஈரானினுடைய வரலாற்று பக்கங்களில் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இழப்புகள் அவர்களை மேலும் உறுதிப்படுத்துவதாகவே அமைந்துள்ளது. அத்தோடு ஈரான் ஜனாதிபதியின் உயிரிழப்பு gaza வின் யுத்த களத்திலும் எந்தவிதமான தாக்கத்தினையும் ஏற்படுத்தாது. gaza வின் யுத்த களத்தில் ஈரான் நேரடியாக சம்பந்தப்படவில்லை. ஹிஸ்புல்லா ராணுவத்தின் மூலமாகவும் யமன் ஹவுதி ராணுவத்தின் மூலமாகவும் இன்னும் ஏனைய படைகளையும் பயன்படுத்தி மறைமுகமாகவே ஈரான் gaza வில் உள்ள பலஸ்தீனிய போராளிகளுக்கு உதவி செய்து வருகின்றது. எனவே ஈரானினுடைய அரசியல் கொள்கைகளில் இராணுவ கொள்கைகளில் எந்தவிதமான பாதிப்புகளும் ஏற்படாததனால் gaza வினுடைய யுத்த களத்திலும் எந்தவிதமான பாதிப்புகளும் ஏற்படுத்தப்பட மாட்டாது. இதற்கமைவாக ஹிஸ்புல்லா ராணுவத்தினரும் யமன் ஹவுதி ராணுவத்தினரும் அவர்களுடைய தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருவார்கள் என்பது குறிப்பிடத்தக்க விடயமாகும். அத்தோடு ஹமாஸ் தரப்பினரும் PIJ அமைப்பினரும் ஈரானிய மக்களுக்கும் ஈரானினுடைய உச்ச தலைவருக்கும் தங்களுடைய இரங்கல் செய்திகளையும் அனுப்பியுள்ளார்கள்.
அடுத்து இந்த விபத்திலே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு எந்த விதத்திலும் சம்பந்தப்படவில்லை என்கின்ற விடயத்தினை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு தரப்பினர் வெளியிட்டுள்ளார்கள். அமெரிக்க ஊடகங்கள் மூலமாகவும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் மூலமாகவும் இந்த செய்திகள் வெளியிடப்பட்டுள்ளன. இருப்பினும் குறித்த விபத்து தொடர்பாக சில சந்தேகத்திற்குரிய கேள்விகளும் எழுப்பப்படுகின்றன. விபத்து நடைபெற்ற பிரதேசத்தில் சீரற்ற வானிலை மாற்றம் இருந்தாலும் ஈரானிய ஜனாதிபதியுடன் பயணித்த ஏனைய இரண்டு ஹெலிகாப்டர்களும் பாதுகாப்பாக தரையிறக்கப்பட்டுள்ளன. எனவே இப்படியான நிலைமையில் ஏன் ஈரானிய ஜனாதிபதியினுடைய ஹெலிகாப்டர் மாத்திரம் குறித்த விபத்துக்குள்ளே சிக்கிக் கொண்டது என்கின்ற கேள்வியும் எழுப்பப்படுகின்றது. அதே போன்று சீரற்ற காலநிலையின் காரணமாக கடுமையான தரையிறக்கத்தின் போது ஹெலிகாப்டர் வெடித்து சிதறியதா அல்லது வான்பரப்பிலேயே வெடித்து சிதறியதா என்கின்ற கேள்விகளும் எழுப்பப்பட்டுள்ளன. இந்த விபத்திலே சிக்கியவர்களில் யாராவது ஒருவர் உயிருடன் இருந்திருந்தால் என்ன நடைபெற்றுள்ளது என்பதனை தெளிவாக இனம் கண்டுவிடலாம். அதே போன்று இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு சம்பந்தப்பட்டுள்ளதா அல்லது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் அடிமைகள் சம்பந்தப்பட்டுள்ளதா என்கின்ற விடயத்தினையும் தெளிவாக கண்டுபிடித்திருக்கலாம். ஆனால் குறித்த விபத்திலே சிக்கியவர்கள் அனைவரும் உயிரிழந்து விட்டார்கள். இதற்கு பிறகு மேற்கொள்ளக்கூடிய விசாரணைகள் மூலமாகத்தான் விபத்துக்குரிய காரணத்தையும் கண்டுபிடிக்க வேண்டும். அதே நேரம் குறித்த விபத்தானது பெரும்பாலும் வானிலை சீற்றத்தினால் தான் ஏற்பட்டிருக்கும் என்கின்ற விடயத்தையும் ஈரானிய ஆய்வாளர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். ஒருவேளை இந்த விபத்துக்கு பின்னால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தான் இருக்கின்றது என்கின்ற விடயத்தினை ஈரான் பகிரங்கமாக அறிவிக்குமாக இருந்தால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக ஈரான் மிகப்பெரிய போரை ஆரம்பிக்க வேண்டும். மேலும் இந்த போரானது மத்திய கிழக்கிலே மிகப்பெரிய போராகவும் மாறிவிடலாம். ஆனால் யதார்த்தத்தில் ஈரான் நேரடி போரை ஒருபொழுதும் விரும்பாது. ஏனென்றால் தற்போது ஈரான் பொறுமையாகவே செயற்பட்டு வருகின்றது. ஈரானினுடைய இலக்கை அடைந்து கொள்வதற்காக ஈரான் பொறுமையாக செயற்பட்டு வருகின்றது. ஈரானினுடைய இராணுவத்தினை பலப்படுத்தி அணுசக்தி திறன்களையும் பலப்படுத்தி வருகின்றது. ஈரானினுடைய அரசியல் கொள்கைகளுக்கு அமைவாக, ஈரானின் இராணுவ கொள்கைகளுக்கு அமைவாக அவர்கள் 2030ஆம் ஆண்டை நோக்கி வேகமாக நகர்ந்து வருகின்றார்கள். 2030ஆம் ஆண்டிற்குள் எல்லா விதமான தயார்படுத்தல்களை மேற்கொள்வதற்கு தயாராகி வருகின்றார்கள். அதாவது இன்னும் தெளிவாக குறிப்பிடுவதாக இருந்தால் 2030ஆம் ஆண்டில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான நேரடியான போரை ஆரம்பிப்பதற்கு ஈரான் எல்லா விதமான முயற்சிகளையும் தயார்படுத்தல்களையும் மேற்கொண்டு வருகின்றது. எனவே இப்படியான நிலைமையில் ஈரான் எப்போதும் பொறுமையாகவே இருக்கும். தன்னுடைய இலக்கினை முழுமையாக அடைந்து கொள்ளும் வரை ஈரான் பொறுமையாகவே இருக்கும். எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.